வணக்கம் தமிழ் மக்களே, நான் தான் உங்கள் மன்னார் மீனவன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கடலுக்கு என்னத்துக்கு வந்தோம்னா திருக்க வலைக்கு வந்தோம். நான் பாருங்கள் மக்களே, அதில் நாங்கள் ஒரு திருக்க ஒன்று பிடிச்சிக்கிறோம். இந்த பாருங்கள் திருக்கையை பாருங்கள், இப்போ கலட்டுறாங்க திருக்கையை, உசுரோடாக இருக்குது திருக்க. இந்த பாருங்கள், இதான் திருக்க பாருங்கள் மக்களே. இந்த திருக்கையிற கண்ணுக்குள்ளால் கழிச்சு எடுக்கிற கஷ்டம்தான். பாருங்கள், உயிரோட இருக்குது திருக்க. கனகாலமாக உங்களுக்கு வீடியோ போடலை, ஏன்னா சில சில சமுதாய சிக்கல்களால் போடலை. ஒரு 2 மாதத்துக்கு அப்புறம் இன்றைக்கு தான் தொழிலுக்கு வந்துக்கிறோம், திருக்க வலைக்கு வந்தோம். இந்த பாருங்கள் மக்களே, நங்கூரம் போடுறோம் மக்களே. பாருங்கள் மக்களே, கழட்டுறாங்க திருக்கையை. நான் உங்களுக்கு திருக்க பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு திருக்க. ரைட், திருக்கையை போட்டாச்சு மக்களே. ஓகே மக்களே, உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இன்னும் ஒரு திருக்க வந்தால் உங்களுக்கு வீடியோ ஒன்று போடுறேன். மக்களே, கடல் பாருங்கள். நாங்கள் திருக்க வழியை படுக்க போகிறோம்.